Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சியோட பலி எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் உயர்ந்துட்டு போகுது. அந்த வகையில் இப்போ ஐம்பத்தி ஒரு பேர் வந்து இறந்துருக்காங்க. அதை பற்றி கலந்துரையாடுவதற்காக நம்மோட நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் நதியா.
நம்ம லாஸ்ட் வீடியோவில் தான் வந்து ஒரு அஞ்சு பேர் அப்படின்னு தான் சொன்னோம். இப்போ நாளுக்கு நாள் இப்போ கடைசியாக ஐம்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க. என்ன நினைக்கிறீங்க?
நம்ம அஞ்சு பேருங்கிறது வந்து ஷூட் எடுக்கும்போது சொன்னோம், அதை பப்ளிஷ் பண்ணும்போது பத்து பேர் ஆச்சு.
ஆமாம்.
அப்போவே வந்து எண்ணிக்கை உயரும்னு எதிர்பார்த்தோம். பட் இவ்வளோ பெருசாக எதிர்பார்க்கல. பட் இது வந்து மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம், ஒரு ட்ராஜடின்னு தான் சொல்ல முடியும். கள்ளச்சாராயம் மரணம், இது வந்து கள்ளச்சாராயம் மரணம் அப்படிங்கிறத தவிர ஒரு படுகொலை அப்படின்னு சிலர் குறிப்பிட்றாங்கன்னா, அரசாங்கம் வந்து கவனிக்க தவறிய அரசாங்கத்துடைய தவறால் ஏற்பட்ட படுகொலை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் வந்து இதை கள்ளச்சாராய மரணம் அப்படிங்கிறத விட விஷச்சாராய மரணம், விஷச்சாராயம் அப்படின்னு குறிப்பிடும்போது பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. முழுக்க முழுக்க அரசு இயந்திரம் தவ அவங்களுடைய தவறுனாலையும் அவங்களோட அஜாகிரதைனாலையும் இன்றைக்கி ஐம்பத்தி ஒரு உயிர்கள் பலி போயிருக்கு. இது போக வந்து மருத்துவமனையில் ஜிப்மர்லேயும் முண்டியம்பாக்கம் மருத்துவமனை, கள்ளக்குறிச்சி மருத்துவமனை, சேலம் மருத்துவமனை எல்லா இடத்துலையும் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க சிகிச்சைக்காக. ஒரு சிலர் உடல்நல தேடி வராங்க, ஒரு சிலர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் கண் பார்வை போகிறவங்க, உடல் உறுப்புகள் செயலிழந்து போகிறவங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. விரைவில் வந்து அதுக்கு அது வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். பட் இதனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து பாதிப்பு அப்படிங்கிறது இருக்க தான் போகுது. அவங்க கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது வந்து எந்த அளவில் பாதிப்பு இருக்க போகுது, சிறிய பாதிப்பாக இருக்கா இல்லை அது நாளடைவில் அவங்களுடைய உயிரையே எடுக்க போதா அப்படிங்கிற விஷயம் தான் தெரில. இதில் வந்து நிறைய பார்வை வைக்கப்படுது. அரசாங்கம் சரியாக செஞ்சிச்சா இல்லை வந்து இவங்க வேணும்னே போய் குடித்தாங்களா அப்படின்னு. ஒரு சாமானியன் அன்றாடம் காட்சி அப்படின்வாங்க. அன்னைக்கு வேலைக்கு போய் அன்னைக்கு கூலி வாங்கினா தான் அவனுக்கு அன்றைக்கி சாப்பாடு அப்படிங்கிற இருக்க மக்கள் தான் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கான அந்த தேவையை வந்து பூர்த்தி பண்ணலை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. மது அத்தியாவசிய தேவையா அப்படின்னு கேட்டால் உடல் உழைப்பு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அது ஒரு சிலருக்கு வந்து அத்தியாவசிய தேவையாக இருக்குது அப்படிங்கும்போது அதை அரசாங்கம் சரியாக கவனிக்கலை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. கள்ளச்சாராயத்தை பெருக விட்டது அரசுடைய தவறு. அதுக்காக தான் வந்து அந்த பத்து லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க இழப்பீடு அப்படின்னு. அரசாங்கம் அவங்களோட தவறுக்காக அந்த பத்து லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதிலிருந்தும் அரசு பாடம் கற்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கற்க போகிறது இல்லை அப்படிங்கிறது தான் தெரியுது. ஏன்னா போன வருஷம் வந்து மரக்காணத்தில் பதிமூணு பேர் இறந்தாங்க, செங்கல்பட்டில் ஒரு எட்டு பேர், ஒரே நேரத்தில் இருபத்தி ஒரு பேர் இறந்தாங்க. அப்பயும் வந்து அந்த மெத்தனால் பயன்படுத்தி சாராயம் காய்ச்சப்பட்டுச்சு, இப்போ விற்கப்பட்டுச்சு, பாக்கெட்டு முப்பது ரூபா, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீங்கிற மாதிரிலாம் விற்றாங்க அப்படின்னு செய்திகள் வந்துச்சு. அப்பயும் வந்து மெத்தனால் வந்துச்சு, பாண்டிச்சேரியில் இருந்துச்சுன்னா சொன்னாங்க. விற்றவர் சில்லறை வியாபாரி, மொத்த வியாபாரி அப்படின்னு ரெண்டு தரப்பு மட்டும் தான் அவங்க கைது பண்ணுறாங்க. யார் உற்பத்தி பண்ணுறா, மெத்தனால் யார் சப்ளை பண்ணுறா, இவங்களுக்கு மெத்தனால் எங்கேருந்து கிடச்சிச்சு, அந்த ஃபேக்ட்ரிக்காரன் ஏன் விற்றான், எப்படி விற்றான் அப்படிங்கிற கேள்வி இல்லை. அதே போல் தான் இங்கேயும் வந்து மெத்தனால் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வரல, ஆந்திராவில் வந்துச்சு அப்படிங்கிறாங்க. அதனால் மேபி அரசாங்கம் இதுக்கப்புறமா ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால், இதில் திமுகவை சேர்ந்த இரண்டு எம்எல்ஏக்களுடைய பேர் அடிபடுது. அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், எடுக்க முடியாது அப்படிங்கும்போது அரசு கட்சி அதை விரும்பாது. அதனால் இருக்கும் அடுத்த பலி எண்ணிக்கை வரும்போது இதே மாதிரி திருப்பி உட்காந்து ஊர் பேரையும் பலியானவர்கள் எண்ணிக்கை பேரையும் வந்து மாற்றி சொல்லி நம்ம வந்து திருப்பி நம்மளுடைய ஆதங்கத்தை பதிவு பண்ண முடியுமே ஒழிஞ்சு பெருசாக ஒன்றும் நீங்கள் செஞ்சிட முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருந்துக்கிட்டு இருக்கு.
மோகன்ராஜ் அதிகாரி வந்து இந்த கள்ளச்சாரத்தை பற்றி முன்கூட்டியே கணிச்சிருக்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்களே, அது எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கனியாமூர் அப்படிங்கிற பகுதியில் ஒரு தனியார் மேல்நிலைப் பள்ளியில் ஒரு மாணவி வந்து மர்மமான முறையில் வந்து உயிரிழந்து போகிறாங்க. அதை தொடர்ந்து வந்து அங்கே கலவரம் வெடிக்குது, அது ஒரு பிரச்சனை ஆகுது. ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பிரச்சனை ஆகும்போது அங்கே இருக்க எஸ்பியை மாற்றுறாங்க. அங்கே இருக்க எஸ்பியை மாற்றிட்டு மோகன்ராஜ் அப்படிங்கிற ஒரு எஸ்பியை போடுறாங்க. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவரு உடைய ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கும்ல, அவருக்கு வந்து இந்த லிமிட் போலீஸ் லிமிட்டுக்குள்ளே இருக்க இடங்களுக்குள்ளே கள்ளச்சாராய மரணங்கள் இருந்துச்சுன்னா அது அவருக்கு அவ பேர் அப்படின்னு சொல்லிட்டு சங்காபுரம், ரிஷிவந்தியம் போன்ற பகுதிகளெல்லாம் வந்து அவர் வந்து கள்ளச்சாராய விற்பனையை தடுக்கிறதுக்கான வேலைகளில் காவல்துறையை ஈடுபடுத்துறாரு. அங்கங்கே போயிட்டு ரெய்டு நடத்தி தடுக்கிற வேலைகள்லாம் ஆரம்பிக்கிறாரு. அப்போது கள்ளச்சாராய விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது அப்படின்னு அவரை மிரட்டுறாங்க. ஒரு கட்டத்து மேலே வந்து அவர் வந்து சொல்லி சொல்லி பார்க்குறாரு, அரசியல்வாதிகள்கிட்ட கம்ப்ளைண்ட் போகுது, ஹையர் அஃபிஷியல்ஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, எல்லாம் சொல்லி பார்க்குறாரு. இங்கே பிரச்சனை இருக்குது, நாளைக்கு இது பெருசாக ஆகும் ஆகும் ஆகும்னு சொல்கிறாரு. கேட்கல. அவர் வந்து ஒரு கட்டத்து மேலே நாளைக்கு நம்மளால் தடுக்க முடியல, உயிர் பலி போகிறதுக்கு நம்ம உடந்தையாக இருக்க வேண்டாம் அப்படின்னும், நாளைக்கு நடந்துச்சுன்னா அது நமக்கு அவப்பேர் அப்படின்னால தடுக்க முடியாத நான் எதுக்கு இந்த வேலையில் இருந்துக்கிட்டு நான் வேலையை ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னோடனே, சொந்த காரணங்களுக்காக தான் நீங்கள் வந்து வேலையை ராஜினாமா பண்ணுறீங்க அப்படின்னு காரணம் கொடுத்து லெட்டர் எழுதுங்க அப்படின்னு ஒரு லெட்டரை எழுதி வாங்கிட்டு அவரை வந்து விஆர்எஸில் அனுப்பிச்சிடுறாங்க. அவரும் விஆர்எஸில் போயிடுறாங்க. அடுத்தபடியாக ஒரு எஸ்பி வந்தாங்க, அவரை தான் வந்து இப்போது சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
அப்போ இது எல்லாமே சதி பண்ணி நடக்கிற மாதிரி இருக்கு. ஒருத்தருக்கு தெரியுது, தெரிஞ்சும் வந்து அவரோட சொந்த காரணத்துக்காக வந்து ரிசைன் பண்ண சொல்கிறாங்களே, இது எப்படி இந்த அரசாங்கம்?
ஆமாம், அரசியல்வாதிகள் வந்து இதை வந்து அரசியல்வாதிகளுக்கு லாபம் வருதுல்ல, அதனால் அவங்க வந்து எப்படி காவல்துறையை இது பண்ணுவாங்க. அதனால் இந்த மாதிரி வந்து நான் கள்ளச்சாராயம் விற்கிறத தடுக்க போனேன், எங்கள் டிஎஸ்பி வந்து ஏசி வந்து வேணான்னு சொல்லிட்டாரு, டிஐஜி வேணான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு நான் எழுத முடியும் லெட்டரில், ராஜினாமா கடிதத்தில். மகளுக்கு மே மேல் படிப்புக்காக நாங்கள் வந்து இந்த மாநிலத்துக்கு போகிறோம், இந்த நாட்டுக்கு போகிறோம், மருத்துவ சிகிச்சைக்காக போகிறோம், இல்லைனா என் உடல்நிலை சரியில்லை அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தான் ஒத்துக்குவாங்க. எப்படி அரசாங்கம் ஒத்துக்கும்? ஒத்துக்காதுல்ல ஆப்வியஸாக.
ஓகே, இப்போ கூட மார்னிங் ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்தது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதிமுக வந்து வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க, என்ன நடந்துச்சு?
கள்ளச்சாராயம் மரணம் நடைபெற்றுச்சு. நேற்றே வந்து அதிமுக போய் பார்த்தாங்க. பார்த்த பிறகு வந்து எடப்பாடி வந்து பேட்டி கொடுத்தாரு. நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் போனாங்க. அதிமுகலேருந்து எடப்பாடி போனார், சசிகலா போனாங்க, பிரேமலதா போனாங்க, Annamalai போனார், உதயநிதி ஸ்டாலினும் போனார். அந்த பத்து லட்ச ரூபா நிதி கொடுக்கறதுக்காக விஜய் அவர்கள் போனார்.
வேறு யார் போனால் G K Vasan, K Balakrishnan, பிசிகல் வந்து ரவிக்குமார் தொகுதியோட எம்பி எல்லாருமே போயிட்டு வந்தாங்க. இப்போ அதில் வந்து ஒரு சில கட்சிகள் போராட்டமும் அறிவிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் அதிமுக வந்து இன்றைக்கி வந்து சட்டசபைக்கு கருப்பு சட்டை அணிஞ்சு வந்து தான் சட்டசபை கூட்டத்தொடருக்கே வராங்க. நேற்று சட்டசபை ஆரம்பிக்குது. இன்றைக்கி வந்து மானிய கோரிக்கை அப்படின்னோடனே முதல்ல இதை பற்றி கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருவோம் அப்படின்னு காங்கிரஸும் அதிமுகவும் மட்டும் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வராங்க. இன்றைக்கி நீர்வளத்துறையுடைய மானிய கோரிக்கை அப்படின்னாலும் துரைமுருகன் எழுந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போது வந்து பிரச்சனை வருது, வாக்குவாதம் வருது. என்ன வாக்குவாதம் வந்துச்சு, என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. ஏன்னா திட்டமிட்டு அதிமுகவினர் பேசுனதையும் அவங்க வச்ச கோரிக்கைகளையும் லைவில் கட் பண்ணிட்டாங்க. திட்டமிட்டு இது வழக்கமாக எடப்பாடி பேசும்போதெல்லாம் லைவை கட் பண்ணுற ஒரு நடைமுறை திமுக அரசு பண்ணும். இன்றைக்கி அதே மாதிரி பண்ணிட்டாங்க. ஏன்னா உண்மை வெளியே தெரிஞ்சதுனால அதை கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணி முடித்த உடனே அது முடிஞ்சு அதுக்கு பிறகு அவங்கள வந்து குண்டு கட்டாக வெளியே தூக்கி போட்டாங்க. அப்புறம் திருப்பி வந்து சிஎம் வந்து அவருக்கு வந்து அந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கப்பட்ட பிறகு வந்து டைலாக்லாம் பேசி எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நேற்று வந்து ஃபஸ்ட்டு பத்து லட்ச ரூபா அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அப்புறம் நேற்று அதிமுகவில் எடப்பாடி ப்ரெஸ் மீட் வச்சு அந்த பெற்றோரை இழந்த குடும்பத்துக்கு வந்து நாங்கள் வந்து படிப்பு செலவை ஏற்றுக்கிறோம், நாங்கள் வந்து காசு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன உடனே அதே அனௌன்ஸ்மெண்ட்டை அரசு செய்யும் அப்படின்னு அவர் தனியாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்து எக்ஸ்ட்ராவாக வந்து அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அப்படிங்கிற நிதி உதவியை வந்து அறிவிச்சிருக்காரு. அறிவிப்புகள்லாம் நியாயமானது தான், வரவேற்கத்தக்கது தான். ஆனால் அதிமுக செய்கிறதுக்கும் தமிழ்நாடு அரசு செய்கிறதுக்குமான வித்தியாசம் இருக்குல்ல. அதிமுக எதிர்கட்சியாக இருந்திருக்கு, தமிழ்நாடு அரசு அதை தடுக்க வேண்டிய இடத்துல இருக்குது. அதிமுக பரிதாபப்பட்டு கொடுக்குது. நீங்கள் அந்த கொலைக்கு உடந்தையாக இருந்திருக்கீங்க. நீங்கள் பண்ணுறது பிராயச்சித்தம். செத்ததுக்கு காரணம் நீங்கள் தானே, தடுத்துருக்கலாம்ல. விஷச்சாராயம் மெத்தனால் எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அதில் வந்து அதிமுக வச்சிருந்த என்பதுரை பேசியிருந்தார். அது வந்து அடுத்த அந்த சிபிஐ விசாரணை பற்றின டீட்டெயிலில் பேசுவோம். அதில் வந்து சொல்லியிருப்பாங்க மெத்தனால் எங்கேருந்து வந்துச்சு, மரக்காணத்தில் மெத்தனால் வந்துச்சு. நீங்கள் மெத்தனால் எந்த ஃபேக்ட்ரிக்காரன் விற்றான், கேஸ் போட்டிங்களா, அரெஸ்ட் பண்ணீங்களா? இங்கேயும் மெத்தனால் விற்க வைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறீங்க. இப்போ ரெண்டு இருபது வருஷமாக அந்த ஊரில் விற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு அந்த மக்கள் சொல்கிறாங்க, ஆக்ஷனே எடுக்கலை. இன்றைக்கி வந்து முந்தானத்து மரணம் ஏற்பட்டுச்சு. ஃபஸ்ட்டு வந்து கலெக்டர் வந்து கூச்சமே இல்லாமல் வாந்தி பேதியில் செத்தாங்கன்னு போய் சொன்னார். வடநாட்டுக்காரர் மாற்றிட்டு வேறு ஒரு வடநாட்டுக்காரரை கொண்டு வந்து போட்டிங்க. அவருக்கும் அந்த மக்களுக்கும் வந்து ஒரு அறிமுகமாக இருக்க போகிறதில்ல. இப்போவும் மெத்தனால் இருந்துச்சு, மெத்தனால் தான் காரணம் விஷச்சாராயம்னு சொல்லிட்டீங்க. அந்த மெத்தனாலை கொடுத்தது யார்? இப்பவும் கண்டுபிடிக்க போகிறதில்ல. அப்புறம் எப்படி தீர்வு கண்டுபிடிக்க போகிறீங்க? பிரச்சனையோட ஆணிவே அந்த மெத்தனால். அதை விற்கிறவங்க யாரும் கண்டுபிடிக்காமல் இப்போ இன்றைக்கி வந்து இந்த வாட்டி கண்ணுக்குட்டிக்கிட்ட கொடுத்தாங்க, அடுத்து வந்து நாளைக்கு ஒரு ஆட்டுக்குட்டியோ மாட்டுக்குட்டியோ அப்படின்னு யாரோ ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க கிட்ட மெத்தனாலை கொடுக்க போகிறாங்க. அந்த ஆள் காய்ச்சி விற்க போ அந்த ஆள் பாக்கெட் போட்டு விற்க போகிறாங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதானே. இதில் வந்து நாங்கள் வேலூரில் பிடிச்சோம், இங்கே திருச்சியில் பிடிச்சோம், பழனியில் பிடிச்சோம், அங்கே பிடிச்சோம், இங்கே பிடிச்சோம், இத்தனை லட்சம் லிட்டரு பிடிச்சோம், அத்தனை லிட்டரு பிடிச்சோம், பேரல் பிடிச்சோம் அப்படிங்கிறீங்க. இதெல்லாம் நேற்று அங்கே தானே இருந்துச்சு, போன வாரமும் அங்கே தானே இருந்திருக்கு, அப்போல்லாம் ஏன் பிடிக்கல?
அது எப்படி பிடிப்பாங்க? ஏன்னா அவங்களுக்கு அது மூலம் தானே காசே வருது கவர்மெண்ட்க்கு.
இல்லை, ஐம்பது பேர் செத்தால் தான் நீங்கள் பிடிப்பீங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒரு பத்திரிகையாளர் வந்து ட்விட்டர்லேயே பதிவு பண்ணியிருந்தார். ஒரு பேரல் ஊரல் போடுறாங்கன்னா ஒரு ஊரலுக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஒரு வாரத்துக்கு இன்ட்டு எத்தனை பேரல் கணக்கு போடுறாங்களோ அத்தனை வாரம் வாரம் கட்டி அமௌண்ட்டு போயிடும். அது போக வந்து அதுலேயும் வந்து கைதானவங்க வந்து சிபிசிஐடி கிட்ட கொடுத்த தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. மூணு கிரேடில் காய்ச்சாங்களாம், first quality, second quality, third quality. இந்த தேர்டு குவாலிட்டி தான் வந்து பாக்கெட் சேல்ஸு முப்பது ரூபா அறுபது ரூபா. ஃபஸ்ட்டு குவாலிட்டி வந்து சென்னையில் இருக்க அரசு அரசியல்வாதிகள், அரசு அதிக டாப் லெவல் அஃபிஷியல்ஸ்க்கு ஈடு கட்டுறதுக்காக அவங்களுக்கு ஃபைன் குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டி வந்து அங்கே லோக்கலில் இருக்க ஆட்களுக்கு. மூணாவது குவாலிட்டி தான் அந்த மக்களுக்கு கொடுக்கறது, அதை குடிச்சு தான் அவங்க செத்து போயிடுறாங்க.
ஓகே, இப்போ இந்த சம்பவம் குறித்து கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ சிபிஐயோட விசாரணை என்ன ஆச்சு?
சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு அதிமுக தரப்பில் அதிமுகவுடைய வழக்கறிஞர் பிரிவு தலைவர் இன்பதுரை வந்து கேஸ் போட்டிருக்காரு. அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசுடைய அரசு வழக்கறிஞர் கூச்சமே இல்லாமல் பப்ளிசிட்டிக்கு போட்ட கேஸு அப்படிங்கிறார். ஐம்பத்தோரு பேர் செத்துருக்காங்க, சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டால் பப்ளிசிட்டி கேஸ் போடுறீங்கன்னா அப்போ எது வந்து அக்கறைன்னு ஒத்துக்குவீங்க? எல்லாருமே பப்ளிசிட்டிக்காக தான் பண்ணுறாங்களா? அப்போ ஐம்பத்தோரு பேர் செத்து போனானா எதுக்கு பொழுது போகலன்னு போய் செத்தானா? அடுத்தபடியாக வந்து அவங்க அதிமுகவுடைய கோரிக்கை வந்து என்ன அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய விற்பனை இன்றைக்கி தான் நடக்குதா, காலங்காலமாக நடக்குது அப்படின்னு அந்த கள்ளக்குறிச்சியோடைய எம்எல்ஏ அதிமுககார் செந்தில் அவர் என்ன பண்ணியிருக்காரு, கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்காரு, எஸ்பி கிட்ட மனு கொடுத்துருக்காரு. ஏற்கனவே ஒரு எஸ்பி இதை காரணமாக வச்சு விஆர்எஸ் வாங்கிட்டு போயிட்டார், நடவடிக்கை எடுக்கலை. போன சட்டசபை கூட்டத்தொடரில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய விற்பனை இருக்குது, தடுங்க, உயிர்கள் போயிடும் அப்படின்னு கவன ஈர்ப்பு தீர்மானம் கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ கொண்டு வந்திருக்காரு. எடப்பாடி கையெழுத்து போட்டிருக்காரு. கொண்டு வந்தப்போ அதையும் விவாதத்துக்கு எடுத்துக்கல. இவ்வளவும் பண்ணி நீங்கள் எந்த நடவடிக்கை எடுக்கலை, கள்ளச்சாராயம் விற்றுருக்காங்க, ஐம்பத்தோரு பேர் செத்துருக்காங்க அப்படிங்கும்போது இந்த அரசு நிர்வாகத்தை திருப்பி எப்படி நம்புறது? சிபிசிஐடி நம்பணும்னா அதே போலீஸ் இப்போது கள்ளச்சாராயம் விற்றதை ஆதரித்து அவங்கள்ட்ட மாமூல் வாங்கின போலீஸுக்கும் முதலமைச்சர் தான் அமைச்சர், அவர்கிட்ட தான் இருக்குது. சிபிசிஐடி அவர்கிட்ட தான் இருக்குது. எப்படி காப்பாற்றுவாங்க? அதனால சிபிசிஐடி என்கொயரி வேணும்னு கேட்குறாங்க. நியாயம் தானே? நீங்கள் தானே விற்றீங்க, விற்கிறதுக்கு உடந்தையாக இருந்தீங்க, காசு வாங்கினீங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து முந்நூறு மீட்ரு
இது அந்த கள்ளச்சாராயம் காசு இடமா?
விற்ற இடம், அதாவது கள்ளச்சாராயம் மலை மேலே காய்ச்சி பேரல் எடுத்துட்டு, அது குடத்தில் எடுத்துகிட்டு வந்து வாட்டர் மிக்ஸ் பண்ணி விற்கிறது.
ஓ, வித்த இடம் முந்நூறு மீட்டர். ஆ ஓகே. ம்
கோர்ட்டுக்கு எய்த்தாப்பில், தாலுக்கா ஆஃபீஸ் எய்த்தாப்பில், போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து முந்நூறு மீட்ரு இப்படி தான் வச்சு விற்றுருக்காங்க. இது போலீஸ்காரங்களுக்கும் தெரியும்.
எப்படி பக்கத்துலேயே விற்கிறாங்க? இது கூட?
அதான் சொன்னேனே, வாரம் பதினஞ்சாயிரம் அப்படின்னு அதில் ஒரு அமௌண்ட் வந்துடும். அது போக செகண்ட் குவாலிட்டி இல்லை ஃபஸ்ட் குவாலிட்டி அவங்களுக்கும் சரக்கு தேவைப்படும்ல, வாங்கிக்கிறாங்க. இதில் அந்த இன்பதுரை வந்து ரொம்ப தெளிவாக ஒரு கேள்வி கேட்குறாரு. என்ன அப்படின்னா, மெத்தனால் கலந்துச்சு மெத்தனால் கலந்துச்சுன்றீங்க. போன வாட்டி எதாவது சொன்னீங்க, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இல்லை. ஜட்ஜே கேட்குறாரு, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் விற்கிறாங்கிறத யூடியூப் சேனல்காரன் போடுறான், நான் பார்க்குறேன், உங்களுக்கு எப்படி தெரியாமல் போச்சு? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? செத்து போனால் தான் நீங்கள் வந்து பேசுவீங்களா? லிஸ்ட்லாம் கொடுங்கன்னா இப்போ அடுத்த விசாரணை இருபத்தி மூணு புதன்கிழமை அன்றைக்கி மாற்றி வச்சுருக்காங்க. அவங்க என்ன கேட்குறாங்க அதிமுக தரப்புலேருந்து அப்படின்னா, மெத்தனால் எங்கேருந்து வந்துச்சு, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க போன கேஸில் அப்படின்ட்டு. இப்போ இதில் வந்து பாண்டிச்சேரியில் வரல, ஆந்திராவில் வந்துச்சுன்னு ஊர் பேரை மாற்றிக்கிறீங்க. சரி, ஆந்திராவிலேருந்து வந்துச்சுன்னா திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு தாண்டி தான் விழுப்புரம் போகணும். இல்லை நீங்கள் அரக்கோணம், ராணிப்பேட்டை இந்த ரூட்டில் போகணும். மூணு மாவட்டம் தாண்டி போகுது, மூணு மாவட்டம் செக் போஸ்டிங் தாண்டி போகுது. அப்போது ஒரு இண்டஸ்ட்ரி ச சரக்கு இண்டஸ்ட்ரீஸ்க்கு யூஸ் பண்ணுற அந்த ஒரு குட்ஸு போகும்போது போலீஸ் கண்டுக்கலன்னா பரவாயில்ல, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்குது, அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? எப்படி மூணு டிஸ்ட்ரிக்ட் தாண்டி விழுப்புரம் போகுது?
இந்த கேள்விக்கு பதில் வந்ததா?
அதான் பப்ளிசிட்டின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்களா முன்னாடியே
ஓ, அப்படி சொல்லி முடிச்சிட்டாங்க.
முடிச்சுட்டாங்க. ஒன்றரை பக்கத்துக்கு வந்து ஒரு சீட்டு குத்தி இதுதான் நடவடிக்கை நாங்கள் எடுத்தோம் அப்படின்னாங்கன்னா டீட்டெயில் ரிப்போர்ட்டை வந்து கேட்டிருக்காங்க. புதன்கிழமை விசாரணைக்கு வரும். அதுக்கு பிறகு வந்து இது என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிய வரும்.
இந்த சம்பவம் தொடர்பாக VCK தலைவர் திருமாவளவன் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு?
இந்த சம்பவம் தொடர்பாக எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சம்பவ இடத்துக்கு நேர்லேயே போய் பார்த்து ஆறுதல் சொல்லி பேசியிருக்காங்க. எதிர்கட்சிகள் எல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து மாற்று கருத்து இல்லை, எல்லாம் ஒரே கருத்து சொன்னாங்க. திமுக அரசு தவறிச்சு தவறிச்சு குற்றம் பண்ணிச்சு அப்படின்னு முதல்வர் பதவி விலகணும்னு எடப்பாடி சொன்னார். அமைச்சர், மாவட்டத்துக்கான பொறுப்பு அமைச்சரும் மதுவிலக்கு அமைச்சர் முத்துசாமியை ராஜினாமா பண்ணணும்னு Anbumani சொன்னார். இப்போது நாளைக்கு பாஜக போராட்டம் வச்சுருக்காங்க, அதிமுக போராட்டம் இருக்குது இருபத்தி நாலாம் தேதி, தேமுதிக இருபத்தஞ்சாம் தேதி இருக்குது. இப்போது இன்றைக்கி அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருல, மக்களை நேரில் போய் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வந்த திருமாவளவன் இருபத்தி நாலாம் தேதி மதியம் மூணு மணிக்கு போராட்டம் வச்சுருக்காரு. வச்சிருக்க மனுஷன் அந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, கொஞ்சம் கூட அடிப்படை புரிதல் இல்லாமல் அறவே கெடுத்தனமான ஒருத்தன் வளரணும் எப்படி இருக்குமோ அப்படி தான் அங்கே இருக்குது.
ம். என்ன சொன்னாரு?
என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசு விற்கிற டாஸ்மாக் சாராயத்தில் போதை பத்தலைன்னு எக்ஸ்ட்ரா போதைக்காக இவங்க வாங்கி குடித்தாங்க அப்படின்னு. டாஸ்மாக் நீங்கள் தான் குடிக்க மாட்டீங்கல்ல, கட்சிக்காரன் குடிக்க வேணாம்ட்டீங்கல்ல, கட்சிக்காரன் குடிக்கிறான் குடிக்கிற பிரச்சனை இல்லை, உங்களுக்கு போதை பற்றி தெரியுமா? தெரியாதுல்ல. அவன் இதுக்காக தான் குடித்தா நீங்கள் எப்படி வளருவீங்க? டாஸ்மாக் போதையில் டாஸ்மாக் சரக்கு வாங்க முடியாதனால தான் அங்கே போய் அவன் கள்ளச்சாராயம் குடிச்சு சாவுறான். டாஸ்மாக் சரக்கு நூற்றி அறுபது ரூபா. முதல் சா டாஸ்மாக் சரக்கில் போதை வரல அப்படின்னு இவருக்கு யார் கண்டுபிடிச்சி சொன்னா? குச்சங்க யாரும் வந்து லேப் ரிப்போர்ட் எடுத்து கொடுத்தாங்களா? கள்ளச்சாராயத்தை தடுக்கணும். இவர் வந்து சிஎம் ராஜினாமா பண்ணால் கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிட முடியுமா? சரி, அப்புறம் எதுக்கு போராட்டம் வச்சுருக்கீங்க?
இப்படியே சொல்றாரா அப்படியே சொல்றாரா?
ஆமாம், சிஎம் ராஜினாமா பண்ணிட்டா கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிட முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. சரி, ஒழிக்க முடியாது இல்லை, அப்புறம் ஏன் போராட்டம் பண்ணுறீங்க? இந்த பக்கமும் நாங்கள் இருக்கோன்னு காட்டிக்கணும், அந்த பக்கம் கூட்டணியில் ரெண்டு சீட்டுக்காக வந்து முட்டும் கொடுத்துக்கணும். தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கில் விற்க போகிற சரக்குக்கு வந்து ஐஎம்எஃப்எல் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியன் மேட் ஃபாரின் லிக்கர்ஸ் அப்படின்னு. மற்ற ஸ்டேட்டில் விற்கிற எந்த பிராண்டுமே இங்கே விற்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து இஷ்டத்துக்கு கெமிக்கலை கலந்து விற்றுக்கிட்டு இருக்குது. ஒரு லிட்ரு நாற்பது ரூபாய்க்கு மேனுஃபேக்சரிங் காஸ்ட், ஒரு லிட்ரு மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டு நாற்பது ரூபா. ஆனால் அவங்க விற்கிற ரேட்டு குவார்ட்டரே நூற்றி அறுபது ரூபா. அதுக்கு மேலே பாட்டிலுக்கு பத்து ரூபா கொடுக்கணும்.
அதனால தான் போல முப்பது ரூபா பாக்கெட் வாங்கி ஒரு ஊறுகாய் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க போலயே.
அந்த தினக்கூலியில் இருக்க அவனுக்கு என்ன பண்ண முடியும்? அவனுக்கு வந்து உடல் உழைப்பு இருக்குது, நைட்டு படுத்தா தூக்கம் வராது, குடி வந்து அவன் வாழ்க்கையில் பழகி போச்சு. இன்றைக்கி வந்து மந்திரப்புனை அப்படிங்கிற படத்தில் வந்து இன்றைக்கி திமுகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்க கருப்பழனியப்பன் தான் அந்த படத்தில் வசனம் எழுதியிருப்பார். அவரே அந்த வசனத்தையும் பேசியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் பிறந்த ஒருத்தன் குடிக்க மாட்டான்னு சொன்னாலும் அது பெரிய அதிசயம் அப்படின்வார். ஏன்னா நம்ம ஆஃபீஸ்லேயும் பல பேர் குடிக்காதவங்க இருக்கோம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள்லாம் குடிக்க மாட்டோம்னு சொன்னாலே எங்களை விசித்திரமாக தான் பார்ப்பாங்க. அப்படி தான் இன்றைக்கி சமூகம் இருந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது போதை பத்தலைன்னு குடித்தாங்க அப்படின்னா அப்போ என்ன சொல்கிறாரு? டாஸ்மாக் சரக்கில் வந்து அதிக போதை கொடுங்கன்னு சொல்கிறாரா? இதோட ஸ்டேட்மெண்ட் முடிக்கும்போது இதுக்கெல்லாம் தீர்வு பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறார். டாஸ்மாக் போதை பத்தலைங்கிறீங்க, அதனால தான் கள்ளச்சாராயம் குடிச்சாங்கிறீங்க, அப்புறம் பூரண மதுவிலக்குங்கிறீங்க, என்ன லாஜிக் இது? புரியவே இல்லையே. முதல்ல பூரண மதுவிலக்கு சாத்தியமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அடுத்தபடியாக வந்து இன்னொரு விஷயம் வந்து பூரண மதுவிலக்குங்கிறத வந்து கொண்டு வர முடியுமாங்கிற கேள்வி இருக்குது. ஒரு தனிநபர் குடிக்கிறான், அவன் குடிக்கிறதுல அவனுக்கு வந்து உடலுக்கு கேடு வரக்கூடாது அப்படிங்கிறத பாதுகாக்க வேண்டிய அந்த குவாலிட்டி என்ஷூர் பண்ண வேண்டியது கவர்மெண்ட்டோட வேலை. ஆனால் நீங்கள் தான் வந்து ரெண்டு கவர்மெண்ட்டுமே, திமுகவில் ஏழு எட்டு தொழிற்சாலை இருக்குது, அதிமுக ஒரு ஏழு எட்டு தொழிற்சாலை இருக்குது. சாராயம் விற்கிறதே இவங்க தான் அப்படிங்கும்போது அவங்க எப்படி இன்சூர் பண்ணுவாங்க? அதனால் இன்சூர் பண்ண மாட்டாங்க, அவங்க இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. மது விலக்குங்கிறது சாத்தியம் இல்லை. பணக்காரன் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையும் பார்லேயும் பப்புலேயும் எலைட்டாக உட்காந்துக்கிட்டு ஃபாரின் சரக்கு குடிப்பான். அவங்ககிட்ட போய் மது விலக்கு பேச மாட்டீங்க. கூலி தொழிலாளி இது பண்ணும்போது மட்டும் மது விலக்கு தான் மது விலக்கு தான் தீர்வு, நாங்கள் மது ஒழிக்கிறோம். என்ன லாஜிக் இது? இது வந்து மடத்தனமாக இருக்குது. சரி ஓகே, நீங்கள் திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும்னா முட்டு கொடுத்துட்டு மொத்தமாக போயிருங்க. இந்த பக்கம் போராட்டம் அறிவிப்போம், இந்த பக்கம் டாஸ்மாக் விற்கிற போதை சரக்கில் போதை இல்லை, போதை பத்தலை, முதல்வர் ராஜினாமா பண்ணால் ஒரு உளறலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் அவர் கொடுத்துருக்காரு. ஏன் அந்த தடுமாற்றம் அப்படின்னு தெரியல. இருபத்தி நாலாம் போராட்டத்தில் ஏதாவது சொன்னார்னா பரவாயில்ல. மற்ற கட்சிகள் அரசியல் பண்ணுறாங்க. ஏன் இப்போ கூட்டணி கட்சி வந்து CPIM சொல்கிறாங்களே அரசு தவறிடுச்சு, அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? ஸ்டாலின் அரசு தவறிடுச்சு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? போலீஸ் அவங்ககிட்ட தானே இருக்குது.
அடுத்த எலெக்ஷனில் சீட்டு கிடைக்காம போயிருங்கிற ஒரு பயம்.
இப்போ இந்த நேரத்தில் டாஸ்மாகோட சேல்ஸ் கணக்கை சொல்லியிருக்காங்க. இது அவசியமா நான் கேட்குறேன் முதல்ல.
தமிழ்நாடு அரசுடைய கொள்கை குறிப்பில் வந்து ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க.
ம்
அதில் வந்து சுமார் நாற்பத்தையாயிரத்தி சொச்சம் கோடி நாங்கள் வந்து வருமானம் ஈட்டிருக்கோம்.
ம்
போன வருஷத்தை விட ஆயிரத்தி ஐநூ போன வருஷத்தை விட ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு புள்ளி முப்பத்தி நாலு கோடி கூடுதல் வருமானம் டாஸ்மாக்கில் வந்திருக்கு அப்படின்னு. இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. ஐம்பத்தோரு உயிர் போயிருக்கு.
ஐம்பத்தொரு பேர்.
நாலு கோடி ரூபா கிட்ட நீங்கள் காசு கொடுத்துருக்கீங்க. கிட்டத்தட்ட நாலு அஞ்சு கோடி ரூபா அதுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து நான் டாஸ்மாக்கில் இப்போ புரியுதா, நாலு கோடி வந்து பத்து கோ பத்து லட்ச ரூபா அதுக்கு கொடுக்குறீங்க, பத்து லட்ச ரூபா அதுக்கு கொடுக்குறீங்க, நாலு கோடி ரூபா போச்சு, அஞ்சு கோடி ரூபா போச்சு.
ம்
இந்த பக்கம் கேட்டாங்கல்ல, கொடுத்தது நாங்கள் அஞ்சு கோடி தான் கொடுத்தோம், இந்த பக்கம் ஆயிரத்தி எழுநூறு கோடி எங்களுக்கு வருமானம் வந்துச்சு பாருங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குது.
அவரே போட்டு காமிச்சிடுறாரு போல.
இல்லை, ஒரு சிஎம் எதை அனௌன்ஸ் பண்ணணும், எந்த நேரத்தில் அனௌன்ஸ் பண்ணணுங்கிற ஒரு ப்ராக்டிக்கல் அந்த ஒரு பேசிஸ் கூட இல்லாமல் போட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு காமெடி என்ன தெரியுமா, அரசுக்கு வந்த வருமானம் நாற்பதாயிரம் கோடி, அதில் டேக்ஸ் எல்லாம் ஓகே.
ம்
அரசு கணக்குக்கு வராமல் விற்கப்பட்ட ஒரு நாற்பதாயிரம் கோடி இருக்குது.
ம்
பிடிஆர் நிதியமைச்சராக இருக்கும்போது கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பேசியிருப்பார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பேசியிருப்பார். என்னென்னா, டாஸ்மாக்குக்கு வர தமிழ்நாட்டில் மது விற்பனையால் வரக்கூடிய வருமானம் ஐம்பது பர்சன்ட் மட்டும்தான் கவர்மெண்ட்டுக்கு வருது, மீதி ஐம்பது பர்சன்ட் பிளாக்ல போயிட்டு இருக்குது, யாருக்கு போகுதுன்னு தெரில அப்படின்னார்.
ஓ, ஒருவேளை அந்த கணக்கு இதுவாக இருக்குமோ?
இல்லை, இது கணக்கில் வந்தது, கவர்மெண்ட்டுக்கு வந்த கணக்கை சொல்லிக்கிட்டு இருக்கார்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
அந்த கவர்மெண்ட்டுக்கு வராத கணக்கு இருக்குல்ல, அது எப்படி இவங்க கட்சிக்காரங்களுக்கு தான் போயிருக்கோம் அந்த கணக்கு.
ஆமா.
அதனால தான் இவங்கெல்லாம் வந்து இவ்வளோ நடவடிக்கை எடுக்கிறாங்க. டாஸ்மாக் கடை பன்னெண்டு டு பத்து ஓகேவா, அப்போது கணக்கில் வந்த நியாயமான சரக்கு ஓட்டுறாங்க. பத்து மணிலேருந்து எப்போ போனாலும் தான் விற்கிறாங்களே, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் வச்சுருக்காங்களே, அதெல்லாம் வந்து பிளாக்கில் ஓட்டுறது. அது வந்து அரசு கணக்குக்குள்ளேயே கோடவுனுக்குள்ளேயே வராமல் டேரெக்டாக கடைக்கு போய் அப்படி விற்று எடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ இது வந்து அவர் அவரை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எழுநூறு கோடிங்கிறது அரசுக்கு வந்தது. பட் நாற்பத்தாயிரம் கோடிங்கிறது அரசுடைய வருமானம். மொத்த தமிழ்நாட்டுடைய மதுப்பிரியர்களுடைய அவங்களுடைய தாராள மனசு இருக்குல்ல, அவங்களுடைய ஸ்பான்சர்ஷிப், அது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கோடி தொண்ணூறாயிரம் கோடி போகும். அதனால் அவங்களுக்கு இது ஒரு பெரிய தொகை இல்லை. அரசாங்கமே இதை நம்பி இருக்கும்போது ஒரு நாலு கோடி தானே போயிட்டு போகுது அப்படின்னு நினச்சிருப்பார் போல இருக்கு. ஆனால் கடைசி வரைக்கும் நாங்கள் தப்பு பண்ணோங்கிறத ஒத்துக்கவே இல்லை.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் கேள்விப்பட்டது, இந்த மாதிரி வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆட்சியில் இருக்கும்போது கள்ளச்சாராயம் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தினாங்களாம். எப்போ எடப்பாடி அவர்கள் வந்து பதவி ஏற்கும் போது தான் இது வந்து கொஞ்சம் இதாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா?
இந்த ஜெயலலிதா ஆட்சி, அதாவது நடைமுறை யதார்த்தம் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் திமுக முதல் முதலாக சாராய கடைகளை ஆரம்பித்தாங்க.
ம் ம் ம்
கலைஞர் தான் கொண்டு வந்தார். அண்ணா இருக்க வரைக்கும் வந்து கொண்டு வரல. சாராய கடைகளை அரசுக்கு வருமானம் வேணுமே, சாராய கடை தொடக்கலாமே அப்படின்னு சட்டசபையில் கேள்வி வைக்கும்போது, சாராய கடையை திறந்து நான் அரசுக்கு வருமானம் கொண்டு வரதுக்கு பதிலாக மக்கள்கிட்ட போய் கையேந்தி பிச்சை எடுப்பேன் அப்படின்னு சிஎம்மாக இருந்த பேரறிஞர் அண்ணா சொன்னார், அவரோட ஆட்சியில் தான், அவர் கட்சி கொண்ட ஆட்சியில் தான் எழுபத்தி ஒன்றில் சாராய கடை திறக்கப்பட்டுச்சு.
ம்
அதுக்கு பின்னாடி நிறைய கதைகள் இருக்குது. அப்புறம் கலைஞரே அதை மூடிட்டார். அப்புறம் திருப்பி எம்ஜிஆர் திறந்து வச்சார். அதுக்கப்புறத்துல வந்து தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவில் எல்லா மாவட்டத்துலேயும் கள்ளச்சாராயம் இருக்குது. இங்கே குடிச்சது விஷச்சாராயம், கள்ளச்சாராயம் இல்லை. முதல்ல ஜெயலலிதா ஆட்சியில் கட்டுப்படுத்தப்பட்டுச்சுன்னா சொல்கிறாங்க, பொய். ஜெயலலிதா ஆட்சியிலையும் இருந்துச்சு. இருபத்தாயிரம் அந்த மாதிரி நிதி கொடுத்துருக்காங்க. எடப்பாடியும் ஓபிஎஸ் இருக்கும்போது தான் வந்து தமிழ்நாட்டில் திருப்பி கள்ளச்சாராயம் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அப்படின்னா அவங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறையுடைய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி ஒரு வருஷமாக ஜெயிலில் உட்காந்துருக்காரு. இப்போ தான் வந்து ஆனிவர்சரி கொண்டாடினார் ஜூன் பதினாலாம் தேதி. அவர் டாஸ்மாக் அமைச்சராக இருந்துக்கிட்டு போன பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். கடந்த பதிமூணு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய மரணம் ஏற்படவில்லை அப்படின்னு அவர் அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பேசியிருக்காரு.
ம்
இன்னமும் வந்து அந்த டாக்குமெண்ட்டு கவர்மெண்ட் வெப்சைட்டில் இருக்குது. பதிமூணு வருஷமாக கள்ளச்சாராய மரணமே இல்லைன்னா அப்போ எடப்பாடி பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி பண்ணாரா?
கரெக்டான கேள்விதான்.
தமிழ்நாட்டில் எல்லா ஆட்சி காலத்தையும் கள்ளச்சாராய மரணம் இருந்துச்சு, இப்பவும் இருக்குது. விஷச்சாராயமாக அது மாறும்போது தான் பிரச்சனையாகுது. இங்கே திமுக அரசு, திமுக எம்எல்ஏக்கள் அதில் தலையிடுறதுனால அது பிரச்சனையாகுது. எல்லா ஆட்சியிலும் இருந்துச்சு. கலைஞர் ஆட்சியில் கள்ளச்சாராயம் இல்லையா? இருந்துச்சு. ஜெயலலிதா ஆட்சியில் இல்லையா? இருந்துச்சு. அவங்க வந்து முதல் முதல்ல சாராயத்தை வந்து பாக்கெட்டு போட்டு விற்கணும்னு ஆரம்பிச்சது ஜெயலலிதா தான், ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறில்.
ஓ
அப்புறம் வந்து ரீட்டைல் சேல்ஸுக்கும் வரோம்னு சொல்லி டாஸ்மாக் கடையாக மாற்றினது அந்த அம்மா தான்.
ஓ
அவங்கெல்லாம் யோக்கியெல்லாம் கிடையாது. அதுக்காக வந்து எதுக்காக டாஸ்மாக திறந்தாங்க? அவங்க மிடாஸ்னு ஒரு சரக்கு கம்பெனி வச்சுருந்தாங்க. சசிகலா அதுக்கு எம்டி.
ம்
அதை அதை அந்த சரக்கை விற்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது மாற்றினது தான் டாஸ்மாக். டாஸ்மாக் வந்து ப்ரொக்யூர் பண்ணி வித் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அதை சில்லறை விற்பனைக்கு கொண்டு வந்தது ஜெயலலிதா. அவங்களும் யோக்கியெல்லாம் கிடையாது, எல்லா பீரியட்லையும் இருந்துச்சு. அப்போது அரசியல்வாதிகள் விற்கிறதுல கமிஷன் மட்டும் வாங்கினா இப்போ அரசியல்வாதியை விற்றுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ சொல்கிறாங்கல்ல கள்ள சாராயம், நேற்று ஒரு மீம் பார்த்தேன், டாஸ்மாக் சாராயத்துக்கும் கள்ள சாராயத்துக்கும் என்ன வித்தியாசம்?
ம்
ஒரு கட்சியோட ஆளுங்கட்சியோடைய மூத்த அமைச்சர்களும் முக்கியமான பெரிய தலைகளும் விற்றா அது டாஸ்மாக் சாராயம்.
ம் ஆ
லோக்கலில் இருக்க எம்எல்ஏ, வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், கவுன்சிலரு இவங்கெல்லாம் விற்றா அதுக்கு பேர் கள்ளசாராயம். அவ்வளோதான். ஆளுங்கட்சிக்காரங்க தான் விற்கிறாங்க, அவ்வளோதான். இது அதிமுக ஆட்சியிலும் நடக்கும். நாளைக்கு அதிமுக ஆட்சி வந்தாலும் இதே நடக்கும். அதிமுகவுக்கு பதிலாக வேறு யாரும் ஆட்சிக்கு வர முடியாது இப்போதைக்கு தமிழ்நாட்டில் இருக்க நிலைமையில. ஒருவேளை இருபத்தி ஆறில் மாற்றம் வரும் அப்படின்னு நம்புகிறாங்கல்ல, அப்படி வந்துச்சுனாலும் ஏற்கனவே அவர் அண்டால தான் வேணும் அப்படின்னு கேட்குறாரு.
ஒரு பேர். ம்
அதனால் அவரே வந்து அண்டாலே விற்க வச்சு விற்றாலும் விற்பார். அதனால் அப்பயும் கள்ளச்சாராயம் இருக்கும். அதனால் யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாது, மது ஒழிக்க முடியாது. அதை ரெகுலேட் பண்ணலாம். கள்ளச்சாராயம் விஷச்சாராயமாக மாறுவதை தவிர்க்கலாமே ஒழிய அதை வந்து நிறுத்துறது அப்படிங்கிறது சாத்தியம் கிடையாது அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.